ராத்திரி தெருவுல சமையல். பறவைகளோட ஊர்ல ராத்திரி ஆச்சுன்னா போதும், எல்லாரும் விசித்திரமா ரோட்டுக்கு ஸ்டவ்வை கொண்டு வந்து வச்சு அங்கதான் சமையலே செய்வாங்க. அப்படி ஏன் பண்றாங்கன்னு இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். துணிக்குருவி சோட்டுக்கிளி ரெண்டு பேருமே அவங்கவுங்க வீட்டை விட்டு வெளியில வந்து சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தினமும் இப்படிதான். அப்ப அவங்களுக்கு சமையல் செய்யும் போது ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு கிடைக்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆனா சிச்சு காக்கா மட்டும் அவளுடைய குணத்தாலேயே யாரு கூடயும் பழகாம தனியாதான் வாழ்ந்துகிட்டு இருப்பா. சோட்டு, தினமும் ராத்திரி நேரம் இப்படி வெளியில வந்து சமைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு இல்ல? ஆமா டோனி, காலையில வயல் வேலைக்கு போறது, கடைக்கு போறது, இப்படி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டு இப்படி சமைக்கிறது தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கு. பசங்களும் பாரு வெளியில கைத்துக்கட்டுல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா, ஆனா இந்த சிச்சு மட்டும் அங்க தனியா நின்னுக்கிட்டு இருக்கா பாரு. எப்பவுமே தன்னை பத்தி பெருமையா சொல்லிப்பா, நம்ம கூட ஒட்டவே மாட்டான். சோட்டு, அவளை நம்பி யாராவது ஏதாவது சொன்னா ஒருத்தங்களை பத்தி இன்னொருத்தங்க கிட்ட அப்படியே போய் சொல்லிடுறா. அதனால யாரும் அவகிட்ட பேசுறதும் இல்ல. அவ தனிமையில இருக்கிறதுக்கு காரணம் அவதான். அப்போ அடுத்த தெருவுல வாழ்ந்துகிட்டு இருந்த குகுவாத்து வந்து அவங்க சமைக்கிறத பார்த்து ஆச்சரியமா, அட டுனி, சோட்டு, என்ன இது, நீங்க தெருவுல சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்போ சோட்டு கிளி சிரிச்சுக்கிட்டே துணியை பார்த்து கண்ணடிச்சு, குஹு, உனக்கு தெரியாதா, இது எங்க முன்னோர்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு வந்த வழக்கம். என்னது வழக்கமா? எனக்கு இது தெரியவே தெரியாதே. அப்போ துணியும் சிரிச்சுக்கிட்டே, ஆமா குஹு, எங்க பாட்டி எப்பவுமே சொல்லுவாங்க, வெளியில வந்து நிலா வெளிச்சத்துல சமைச்சா அந்த சாப்பாட்டுக்கு இம்யூனிட்டி பவர் நிறைய இருக்குமாமா. அப்போ அதை சாப்பிட்றவங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ மறுபடியும் சோட்டு கிளி சிரிச்சுக்கிட்டே, குஹு, இன்னொரு விஷயம் தெரியுமா, தெருவுல வந்து சமையல் செஞ்சோம்னா நம்ம ஊர்ல டிராபிக் பிரச்சனையே வராதாமா. அதையும் நம்பி குஹு, ஆ உண்மையாவா? அதுக்குதானா நீங்க எல்லாரும் இப்படி தெருவுல உக்காந்து சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சே. டோனி சிரிச்சுக்கிட்டே, அட நீ வேற குஹு, வீட்டுக்குள்ள சமைச்சா புகை அதிகமா இருக்கும், அதான் வெளியில வந்து சமைக்கிறோம். அப்படியே சமைச்சுக்கிட்டே பேசிக்கவும் செய்யலாம்ல. அப்போ சோட்டு சிரிச்சுக்கிட்டே, என்ன குஹு, நான் சொல்றது என்ன இருந்தாலும் அப்படியே நம்பிடுவியா என்ன? அப்போ குஹு சிரிச்சுக்கிட்டே, அட நான் உண்மைன்னு நினைச்சிட்டேன், நீ கிண்டல் தான் பண்ணியா? அப்படி குஹு வாத்தம் கூட அவங்க கூடவே உக்காந்துக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா. அப்போ சிச்சு காக்கா அவருடைய புள்ள சின்ன கிட்ட போய், டேய் சின்ன, நீ எங்கேயும் போகக்கூடாது, துணி சோட்டு கிட்ட எனக்கு சண்டை, அவங்க பசங்க கூட நீ பேசக்கூடாது, அமைதியா வீட்லயே இரு. சின்ன காக்கா மெதுவா, ம் சரிம்மா, நீ அவங்க பிள்ளைங்கள நான் பன்னு புஜ்ஜி கிட்ட பேசினா அப்புறம் நான் ரொம்ப கோச்சுப்பேன், புரியுதுல்ல?
ஆனா சின்ன காக்கா அவங்க அம்மாவுக்கு தெரியாம பின்வாசல் வழியா வெளியில வந்தான். புஜ்ஜி பன்னு ரெண்டு பேருமே உட்காந்துருக்கிற இடத்துல அவனும் வந்து உக்காந்தான். டேய் சின்னு பன்னு, இவங்க பழைய கதையெல்லாம் பேசுறாங்கடா, நாம நம்ம கதையை பேசலாமா? அட நீ வேற புஜ்ஜி, அவங்க பழைய கதைய பேசிக்கலன்னா அதை பார்த்து சிரிக்க நமக்கு வாய்ப்பு கிடைக்காதுல்ல. அப்போ சின்னு மெதுவா, புஜ்ஜி எங்க அம்மா வெளியில என்ன போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு தெரியாம தான் நான் வந்திருக்கேன். நம்ம பேசாம கொஞ்ச நேரம் விளையாடிடலாமா? டேய் சின்னு, உங்க அம்மா வந்தாங்கன்னா அப்புறம் அவங்க வாயிலிருந்து வர வார்த்தை சுட சுட இருக்கும். இதுக்கு பதிலா எங்க அம்மா சமைக்கிற சுட சுட சாப்பாடை சாப்பிட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் போய் படுத்துக்கலாம் போல. புஜ்ஜி, இவங்க அம்மா பேச்சோ உங்க அம்மா சமையலோ இல்ல. எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் கடைக்கு வர கடங்காரங்களை பத்தி பேசுறதுதான் ரொம்ப சூடான விஷயம். புஜ்ஜி பன்னு, எங்க அம்மா வரதுக்குள்ள நாங்க விளையாடலாம்டா. சரிடா சின்னு, விளையாடலாம். ஆனா உங்க அம்மா எப்பவுமே பெருமையா பேசிக்கிற மாதிரி நீயும் பெருமையா பேசக்கூடாது. சின்னு, உன்னை பார்த்தா ரொம்ப கவலையா இருக்குடா. உங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டு நீ ரொம்ப முழிக்கிறல்ல. டேய் சின்னு, நீ ரொம்ப அப்பாவிடா. உங்க அம்மா உன்னையும் தான் வச்சுக்கிட்டு ரொம்ப விளையாடுறாங்க. இனிமே உங்க அம்மா ஏதாவது பெருமையா பொய் சொன்னாங்கன்னா ஆமாமா அப்படின்னு மண்டை ஆட்டாத, அப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிப்பாங்க. அட நீ வேற ஏன் புஜ்ஜி, அவனே பாவமா உக்காந்துக்கிட்டு இருக்கான், அவனை போய் இதை பண்ணு அதை பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. டேய் பன்னு, நான் அவன் நல்லதுக்காக தான் சொல்றேன். சரி வாங்கடா, பசிக்குது. அப்போ சோட்டு சமைச்சுக்கிட்டே, பசங்களா கத்தாதீங்க, இருங்க சமைச்சு முடிச்சிடுறேன். சிச்சு காக்கா தனியா நின்னு அவங்க எல்லாரும் ஒன்னா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவும் கவலைப்பட்டா. எப்படியாவது அவங்க கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு அவ முடிவெடுத்தா. டோனி, சோட்டோ, என்ன இது? என்கிட்ட பேசாம நீங்க மட்டும் பேசிக்கிட்டே சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு எவ்வளவு கவலையா இருக்கு தெரியுமா? சிச்சு, அதுக்கு காரணம் யாரு? எப்ப பார்த்தாலும் தன்னை தானே பெருமையா பேசிக்கிறது, இல்லைன்னா பொய் சொல்றது. அப்புறம் எப்படி பேச முடியும்? சோட்டோ, இப்படி நீ பேசினா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு உனக்கு தெரியுமா? இனிமே நான் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். சிச்சு, உண்மையாவா? ஆமா டோனி, அதனாலதான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தேன். நேத்து மகிக்களு கூட வீட்டுக்கு போயிருந்தப்போ அவ பட்டணத்துல இருந்து ஏதோ புதுவிதமான விதைகளை வாங்கிட்டு வந்திருக்காளாமா. அதை போட்டா ஒரே வாரத்துல விளைச்சல் வந்துருமாமா. நாளைக்கு அந்த விதைகளை எல்லாருக்குமே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா நாம நாளைக்கு போய் அதை வாங்கிட்டு வந்துடலாம். என்ன சொல்ற சிச்சு, ஒரே வாரத்திலையா? அது எப்படி சாத்தியமாகும்? சிச்சு, நீ மறுபடியும் பொய் சொல்றியா? மகிக்களுக்கு இந்த மாதிரி விதைகளை எப்பவுமே விற்காது. நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போனா போங்க. நான் சொல்றது உண்மை, கேட்கறது கேட்காதது உங்க விருப்பம். சரி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சிச்சு காக்கா கோவத்தோட அங்கிருந்து போயிட்டா. அப்போ டொனி சோட்டு ரெண்டு பேருமே அந்த விஷயத்தை பத்தியே பேசிக்கிட்டு சமையல் வேலையை முடிச்சிட்டாங்க.
அடுத்த நாள் காலையில சோட்டு கிளி, துணிக்குருவி, லூசி புறா, குகுவாத்து எல்லாருமே மகிக்கழுகோட வீட்டுக்கு அந்த விதைகளை வாங்குறதுக்காக போனாங்க. மஹி, சிச்சு சொல்றது உண்மையா? ஒரு வாரத்துல விளையக்கூடிய விதைகளை நீ கொண்டு வந்திருக்கியா? அப்போ மஹி ஆச்சரியமா, என்னது ஒரு வாரத்துல விளைய போற விதைகளா? இந்த சிச்சு யாருக்கிட்ட என்ன போய் சொல்லி வச்சிருக்கா? மஹி, நேத்து அந்த சிச்சு வந்து உன்னை பார்த்தாளாமே. ஐயோ சோட்டோ, நான் அவளை பார்க்கவும் இல்ல, விதைகளை வாங்கிட்டு வரவும் இல்ல. அவ ஏதோ உங்ககிட்ட போய் சொல்லிருக்கா போல. இந்த சிச்சு திருந்தவே மாட்டாளா? மறுபடியும் எப்பவும் போலவே நம்ம எல்லாரும் ஏமாத்திட்டால. சிச்சுவோட பேச்ச நம்பினா இப்படிதான். அதனாலதான் நான் அவகிட்ட எப்பவும் பேசுறதே இல்ல. துணி சோட்டு ரெண்டு பேருமே ரொம்பவும் சோகமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாருமே வீட்டு வாசல்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா யாரும் சமையல் செய்யல. விதை வாங்குறதுக்காக மகிக்களுக்கு வீட்டுக்கு போனதுனால காய்கறி வாங்குறதுக்கு அவங்களுக்கு நேரம் அன்னைக்கு கிடைக்கல. சோட்டு, இப்ப என்ன பண்றது? இந்த சிச்சு பேச்ச நம்பி நாம கடைக்கு போகவும் இல்ல, இப்போ சமைக்கிறதுக்கு எதுவும் இல்ல. ஆமா துணி, என் கடையிலயும் எந்த மளிகை பொருளும் இல்ல. இந்த சிச்சுவை கேட்டு நான் வேற சந்தைக்கு போகல. பாவம் பசங்களும் கூட ரொம்ப பசியில இருந்தாங்க. இந்த பக்கம் சின்ன காக்கா வீட்ல அம்மா இல்ல அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்டு மெதுவானுடைய நண்பர்கள் கிட்ட வந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தான். புஜ்ஜி, பன்னு, எங்க அம்மா வீட்ல இல்ல. டேய் சின்னு, நாங்க பசியில இருக்கோண்டா. இன்னைக்கு உங்க அம்மாவால தான் நாங்க ரெண்டு பேருமே இப்படி பட்னியா இருக்கிறோம். ஆமா புஜ்ஜி, இவங்க அம்மாவால இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே கஷ்டம். டேய் சின்ன, உங்க அம்மா ஏன்டா இப்படி பண்றாங்க? எங்க எல்லாரும் இப்படி பட்னியா போட்டுட்டாங்களேடா. என்ன என்னடா பண்ண சொல்ற பன்னு? எங்க அம்மா பொய் சொல்றாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்ல, அப்புறம் ஏன்டா அவங்க சொல்றது எல்லாரும் நம்புறாங்க? சிச்சி சொன்ன அந்த பொய்யால ஊர்ல யாரும் சமைக்காம இருக்காங்க அப்படிங்கறது மகிக்கு தெரிஞ்சு அவ அந்த இடத்துக்கு வந்தா. என்ன பண்றீங்க எல்லாரும்? சிச்சு சொன்ன பொய்யால எந்த பொருளும் வாங்கலையா? அதனால யாரும் உங்க வீட்டுல சமைக்கலையா? ஆமா மஹி, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ மஹிகளுக்கு ரொம்ப கோவமா சிச்சு காக்காவை பார்த்து, சிச்சு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீ ஒரு பொய் சொன்னதுனால இப்ப பாரு எல்லாரும் பட்னியா தான் இருக்காங்க. சிச்சு காக்கா அவமானப்பட்டு, மஹி என்னை மன்னிச்சிடு, நான் எல்லாரு கூடவும் பேசணும், எல்லாரு கூடவும் ஒன்னா இருக்கணும்னு நினைச்சேன், அதனாலதான் இப்படி பண்ணேன். இங்க பாரு சிச்சு, இப்படி பண்றது தப்பு. ஒருத்தங்க சொல்லாத விஷயத்த சொன்னதா சொல்றது ரொம்ப பெரிய தப்பு. நீ உன்னுடைய குணத்தை மாத்திக்கல அப்படின்னா உனக்கு யாருமே இங்க நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. ஒழுங்கா உன்னுடைய குணத்தை மாத்திக்கோ. சரி, எனக்கு அறிவு வந்துருச்சு. சரி சரி, இன்னைக்கு நான் பட்டணத்துல இருந்து தேவையான மளிகை சாமான் காய்கறி கொண்டு வந்திருக்கேன், அதை எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். இன்னைக்கு எல்லாருமே ஒன்னா சமைச்சு ஒன்னாவே உக்காந்து சாப்பிட்டுக்கலாம், சரியா? சிச்சு காக்காவுக்கு அவ செஞ்சது தப்பு அப்படின்னு புரிஞ்சுது. அதுக்கப்புறமா சோட்டு, துணி, மஹி எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்காகவும் ஒன்னா சமைச்சாங்க. மஹி, இன்னைக்கு உன்னாலதான் நாங்க சாப்பிடுறோம். ஆமா ஆமா, இல்லைன்னா பட்னியா தான் இருந்திருக்கணும் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சிச்சு காக்கா மட்டும் தூரத்துல உட்காந்துக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ சின்னு வந்து அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தினா.
அம்மா கவலைப்படாத, மஹியாத்த சொன்னது உண்மைதான். இப்படி தேவையில்லாத பேச்சு பேசினா தப்பாதான் நடக்கும். டேய் சின்னு, அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்டா. இனிமே இப்படி எல்லாம் பண்ண மாட்டேன்டா. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சமைச்சு வெளியில கைத்து கட்டுல உக்காந்துக்கிட்டு சாப்பாடு சாப்பிட்டாங்க. டேய் பன்னு, சின்னு, ஒன்னு யோசிச்சு பாத்தீங்களா? இன்னைக்கு சிச்சு அத்தை சொன்ன பொய்யாலதான் நாம எல்லாரும் இப்படி ஒன்னா உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா சாப்பிடுறோம்ல. ஆ ஆமா புஜ்ஜி, நீ சொல்றது உண்மைதான். சிச்சு அத்தை பண்ணது தப்புனாலும் சாப்பாடு ரொம்ப நல்லாதான் இருக்கு. பன்னு, புஜ்ஜி, எங்க அம்மா மாறிடுவாங்க. இனிமே அவங்க இந்த மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டாங்க. சிச்சு, நாளைக்கு நாங்க சமைக்கும் போது எங்க கூட வா, எல்லாரும் ஒன்னாவே சேர்ந்து சமைக்கலாம். சரி டோனி, நாளையிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தோழியா இருப்பேன், தப்பு பண்ண மாட்டேன். அப்படி சிச்சு காக்கா அன்னையிலிருந்து வீணா பொய் சொல்றத விட்டுருச்சு. அதுவும் அடுத்த நாள்ல இருந்து துணி சோட்டு கூட சேர்ந்து வெளியிலேயே சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சுது. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நாம எல்லாரோடவும் ஒன்னா சேர்ந்து பழகணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு ஏத்தாப்புல தான் நம்மள நாம மாத்திக்கணும். நம்மள நம்பி ஒருத்தங்க ஒண்ணு சொன்னாங்கன்னா அதை இன்னொருத்தங்க கிட்ட போய் சொல்லக்கூடாது. அப்படியே நம்மள நம்பி இருக்கிறவங்க கிட்ட நாம பொய்யும் பேசக்கூடாது. அப்பதான் நம்ம மேல எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை வரும். நம்பிக்கை இருக்கிற இடத்துலதான் நட்பும் இருக்கும், நம்பிக்கை இல்லாத இடத்துல இருக்காது. ஒரு நாள் ராத்திரி நேரம் துணிக்குருவியோட வீடு பூக்களால அலங்காரம் செஞ்சிருந்தது. துணி புஜ்ஜி ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க வீட்டை பூக்களால அழகா அலங்காரம் செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக லூசி புறாவும் குகுவாத்தும் வந்திருந்தாங்க. அடுத்து துணிக்குருவி பலகாரம் செய்ய ஆரம்பிச்சா.
லூசி, குஹு, இந்த தடவை பட்டணத்துல இருந்து சோட்டு பன்னு வராங்கல்ல, அதனாலதான் அலங்காரம் பலமா இருக்கு. நம்மளோட கிராமத்தோட சம்ஸ்கிருதி அவங்களுக்கு தெரியணும்ல. துணி, உன்னோட அலங்காரம் எப்பவுமே ரொம்ப அழகா தானே இருக்கும். சோட்டு சிட்டில ரொம்ப சம்பிரதாயத்தை பார்த்திருந்தாலும் நம்ம கிராமத்து சம்பிரதாயம் சோட்டுக்கு தெரிஞ்சது தானே. துணி, சோட்டு நாளைக்கு வருதுல, நானும் புது பானையை வாங்கி பாயசம்லாம் செய்யறேன். நெய் அதிகமா ஊத்துனா வாசனை ரொம்ப நல்லா இருக்கும்.
புஜ்ஜிக்குருவி பூமாலையும் பிடிச்சுக்கிட்டு,
அம்மா, நானு இந்த பூவுங்களை சோட்டு ஆண்டி பண்ணுக்காக எடுத்து வச்சிருக்கேன், நாளைக்கு அவங்களுக்கு கொடுக்கறேம்மா.
துணி சிரிச்சுக்கிட்டே,
நம்ம கிட்ட இருக்கிறத மத்தவங்களுக்கும் பங்கு போட்டு கொடுக்கணும், அதுதான் நம்ம குணம்.
அப்பதான் சிச்சு காக்கா அதோட புள்ளையான சின்ன காக்காவை கூட்டிக்கிட்டு துணியோட வீட்டுக்கு வந்தா. அப்போ சிச்சு பெருமையா,
என்ன துணி, எப்ப பார்த்தாலும் பழைய காலம் மாதிரி இந்த பூல தான் நீ அலங்காரம் பண்ணுவியா? நான் சிட்டில இருந்து வாடாம இருக்கிறதுக்கு ஆர்டிபிஷியல் பூவை வாங்கிட்டு வந்திருக்கேன், அது எப்பவுமே வாடாது. சிச்சு, என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி பூவை தானே பண்டிகையில கூட கொண்டாடுவாங்க.
அப்போ சின்ன காக்காவும் இப்படி சொன்னா.
நீயும் உங்க அம்மா கூட சேர்ந்து பன்னுக்காக பழைய கிஃப்டை தான் வாங்கி வச்சிருக்கியா? அதே சிட்டில நான் பார்த்துருக்கேன், கிஃப்ட்டுங்களை எவ்வளோ காஸ்ட்லியா பேக் பண்ணுவாங்க தெரியுமா?
புஜ்ஜி சின்னுவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே,
டே பன்னு, கிஃப்ட் கொடுக்கறது பணத்துக்காக இல்லடா, சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு. ஐயோ, பண்டிகை அதுவுமா நீ நிறுத்த மாட்டியா?
சிச்சு காக்கா அவளை பத்தி பெருமையா பேசிட்டு அங்கிருந்து போயிட்டான். துணிக்குருவி அவளுடைய தோழிகள் எல்லார் கூடவும் சேர்ந்து பண்டிகைக்கான பலங்காரங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அடுத்த நாள் விடிய காலையில சிட்டில இருக்கிற சோட்டு கிளி அவளுடைய புள்ளையான பன்னு கிளி கூட சேர்ந்து கிராமத்துக்கு கிளம்புனா. ட்ரெயின்ல வரும்போது சோட்டு அவங்க கிராமத்துல என்னெல்லாம் இருக்குமோ எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா.
பன்னு, நம்ம துணிய பாக்குறதுக்காக கிராமத்துக்கு போறோம். புஜ்ஜுக்காகவும் துணி ஆண்டிக்காகவும் வாங்கின பொம்மை துணியெல்லாம் பத்திரமா வச்சிருக்கியா? அம்மா, ஆண்டி துணிக்காக அவங்க கூட விளையாடலான்னு நான் என்னோட காத்தாடியும் எடுத்துட்டு வந்தேன். அங்க சிட்டி மாதிரி பெரிய பெரிய பில்டிங் இருக்காதுல்ல, நல்லா விளையாடலாம். ஆமாண்டா, சிட்டில நிறைய பேருக்கு பாசம் இருக்கும். ஆனா குடுக்கறது அப்படின்னா அந்த பக்கம் இந்த பக்கம் யோசிப்பாங்க. ஆனா கிராமத்துல இருக்கிற ஜனங்க பாசத்துக்கு எல்லையே இல்ல. அப்படின்னா அம்மா, அப்படின்னா துணி ஆண்டி நம்ம மேல காட்டுற பாசம் கல்லும் கபடம் இல்லாதது, அது சுத்தமான அன்பு. இதுதான் கிராமத்து தீபாவளி. நம்மளுக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுனாலதான் அவங்க கூட நம்ம சந்தோஷமா தீபாவளிய கொண்டாட போறோம்.
அப்படி சிட்டில இருந்து கிளம்புன அந்த ட்ரெயின் நேரா கிராமத்துக்கு வந்துச்சு. சோட்டு பன்னு ரெண்டு பேருமே அந்த கிராமத்துல இறங்குனாங்க. அவங்கள ரிசீவ் பண்றதுக்காக துணி அப்புறம் புஜ்ஜி ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு வந்திருந்தாங்க.
சோட்டு, பன்னு வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை பார்த்த உடனே எனக்கு இருந்த சோர்வெல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு. அதான் உன்னோட பாசம்.
பன்னு கிளி புஜ்ஜிய பார்த்து,
ஜி, இப்ப நம்ம எப்படி விளையாட போறோம்?
புஜ்ஜி குருவி சிரிச்சுக்கிட்டே,
பன்னு, நம்ம விளையாடலாம். முதல்ல ஆண்டி நீயும் டயர்டா இருப்பீங்கல்ல, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. வீட்ல போய் பலகாரம் எல்லாம் சாப்பிடலாம்.
எல்லாரும் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிற வழியில சிச்சு காக்கா அதோட புள்ள சின்ன காக்காவோட அந்த இடத்துக்கு வந்துச்சு. அது எல்லாரையுமே பார்த்து,
ஓஹோ சோட்டு வந்துட்டியா? இந்த கிராமத்து ஸ்வீட்டு எப்படி இருக்கு? நாங்க மட்டும் 5 ஸ்டார் ஹோட்டலோட ஸ்வீட்டை மட்டும் தான் சாப்பிடுவோம். உங்க அம்மா உங்க பழைய காலத்து ஸ்வீட்டு சமையலை மட்டும் தான் செய்வாங்க. நான் உங்களுக்கு லேட்டஸ்ட் கேமை காட்டட்டுமா? ஏ சின்னு, நீ ஒருத்தன்டா. நாலு செவுத்துக்குள்ள ஆடுற கேமோட இந்த மாதிரி பச்சை பசேல்னு வயல்ல விளையாடுற கேமு தான் ரொம்ப சூப்பரா இருக்கும். டேய் ஆமாண்டா, நம்ம வீட்ல செய்யற ஸ்வீட்டோட நீ ஸ்விக்கில ஆர்டர் பண்ணி சாப்பிடுற அந்த ஸ்வீட் நல்லா இருக்காது.
சோட்டு கிளி துணிக்குருவி ரெண்டு பேருமே சிச்சு சொன்னதை கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சிச்சு, நீ மாற மாட்டியா? உன்னோட இந்த குணத்தோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தான் ரொம்ப பெருசு.
அன்னைக்கு மதிய நேரம் லூசி புறா புது துணியை எடுத்துக்கிட்டு குஹுவாத்து கூட நிறைய புது பூக்களை எடுத்துக்கிட்டு துணியோட வீட்டுக்கு வந்தாங்க. துணியோட வீடே கலகலப்பா இருந்துச்சு.
துணி, நீ லூசி, குஹு இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறது பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிட்டில நாங்க கூட பண்டிகையை கொண்டாடுவோம், ஆனா இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் அங்க கிடைக்காது. நீ ஒண்ணு, நீ வந்ததுதான் எங்களுக்கு ரொம்ப பெரிய தீபாவளி.
சோட்டு, நீ சிட்டில பார்த்து வந்திருப்ப. இந்த கிராமத்து தீபாவளியில நம்ம இன்னும் யாருக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்? நீ கேட்ட கேள்வி ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ஊர்ல மகி இருக்காங்கல்ல, அவங்க கூட தான் நம்ம சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு யாரும் இல்ல, அவங்க அனாதை. உங்க கூட தான் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும். நீ ரொம்ப பெரிய மனசு பண்ணி யோசிச்ச. பண்டிகை அன்னைக்கு ஒண்டியா இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? சரி சரி, நம்ம எல்லாருமே நம்ம செஞ்ச பலகாரம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மகி அவங்கள பார்க்க போலாம்.
சாயந்தர நேரம் லூசிபுரா, துணி குருவி, குகுவாத்து, சோட்டு கிளி, அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்களான புஜ்ஜி குருவி, பன்னு கிளி எல்லாருமே மகிக்கழுகோட வீட்டுக்கு போனாங்க. மகிக்கழுகு அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு.
நீங்க எல்லாம் யாரு, இங்க எதுக்காக வந்திருக்கீங்க? ஆண்டி, நாங்க இந்த ஊருக்காரங்க தான். உங்க சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும்னு வந்தோம். நீங்க ஒண்டியா இருக்கீங்கல்ல? ஆண்டி, நான் உங்களுக்காக உங்க வீட்டை அலங்காரம் பண்றதுக்காக நாங்க எல்லாரும் புது துணி பூவெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். நீங்க எங்க வீட்டை விருந்துக்கு வாங்க.
மகிக்கழுகு கண் கலங்கி நின்னு பார்த்துச்சு.
நீங்க எல்லாரும் என் சந்தோஷத்துக்காக வந்திருக்கீங்களா? இத்தனை வருஷத்துல யாருமே என் மேல இவ்ளோ பாசத்தை காட்டினதில்ல. மகி ஆண்டி, தீபாவளி அப்படின்னா சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது. அதனால நீங்க எங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்தாதான் இந்த தீபாவளியே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
அப்படி மகிக்கழுகு அவங்க வச்சிருக்கிற பாசத்தை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமா ஒன்னா சேர்ந்து மகிக்கழுகோட வீட்டையும் அலங்காரம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா மகிக்கழுகு அவங்க கூட சேர்ந்து துணியோட வீட்டுக்கு வந்துச்சு. எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா அந்த இடமே கலகலப்பா இருக்கும்போது சோட்டுக்கிளி மகிக்கழுகு மட்டும் தனியா ஒரு ஓரமா போய் நின்னு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
மகி ஆண்டி, உங்களை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க ஏன் ஒத்தையிலேயே இருக்கீங்க?
சோட்டு சொன்னதை கேட்டு மகிக்கழுகு இப்படி சொல்லுச்சு.
சோட்டு, சின்ன வயசுலயே நான் அப்பா அம்மாவை இழந்துட்டேன். அதுக்கப்புறம் தனியா தான் வளர்ந்தேன். நான் அனாதைன்னு யாருமே என்ன கிட்டையே சேர்க்கல. அதனாலயே நான் யாரு கூடயும் சேராம தனியாவே வாழ்ந்துட்டேன். அப்பா அம்மா இருக்கும்போதே நம்மளுக்குன்னு ஒரு துணையை தேடிக்கணும். அவங்க மட்டும் இல்லைன்னா யாருமே நம்மள பாத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு உங்களால இந்த தீபாவளி எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு.
துணி உடனே அங்க வந்து மகிக்கழுகோட தோள் மேல கைய போட்டு,
நீ இப்போ இந்த கஷ்டத்தெல்லாம் மறந்துடணும். இன்னைக்கு நம்ம எல்லாரோட பண்டிகை. சோட்டு சொன்னது உண்மைதான். இன்னைக்கு உனக்கு ஒரு புது சொந்தம் கிடைச்சிருக்கு. வாங்க, எல்லாரும் நம்மளுக்காக பண்டிகை விருந்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ தனியா இருக்கேன்னு கவலைப்படாத. இங்க இருக்கிறது எல்லாமே உன் குடும்பம் தான்.
மஹி துணியை பார்த்து அவளோட கண்ணை தொடச்சுக்கிட்டா.
ஆமா துணி, நீ சொல்றது உண்மைதான். என்னோட பாசம் என்னோட தனிமைய தூரமாக்கிடுச்சு. என்னால நேரமாக கூடாது, வாங்க போலாம்.
சோட்டு அதை கேட்டதும் அவ கண்ணெல்லாம் ஈரமாச்சு. அன்னைக்கு மகிக்கழுகு அதோட யோசனை எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாரு கூடவும் உக்காந்து சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிச்சுது. எல்லாருமே ஒன்னா விருந்து சாப்பிட உக்காந்துருந்தப்போ சிச்சு காக்கா சின்ன காக்கா ரெண்டு பேருமே அங்க உக்காந்துருந்தாங்க. மகிக்கழுகு கிட்ட எல்லாருமே நல்லபடியா பேசி பழகி அவளுக்கு எல்லாத்தையும் செய்யறத பார்த்த உடனே சிச்சு காக்காவுக்கு அவ செய்யறதெல்லாம் சும்மா அப்படின்னு தோணுச்சு. அப்போ சிச்சு எல்லார்கிட்டையும்,
டீ, உங்களோட கலந்து சாப்பிடுறது சந்தோஷமா இருக்கு. இனிமே பணத்தை பத்தி பெருமையை பத்தி நான் பேச மாட்டேன். சோட்டு சொன்னது உண்மைதான். இனிமே என்னோட பணம் திமிரெல்லாம் விட்டுட்டு நானும் உங்களோட சேர்ந்து சந்தோஷமா வாழ போறேன். இனிமே பணம் திமிர காட்ட மாட்டேன். நீங்க எல்லாருமே இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறது பார்க்கும்போது பணத்தால எதையும் சாதிக்க முடியாது, சேர்ந்து இருந்தாதான் சந்தோஷம்னு புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே நான் கூட உங்களோட சேர்ந்து இந்த குடும்பத்துல ஒருத்தியா இருக்கிறேன். சிச்சோ, நம்ம எப்பவுமே இப்படியே சந்தோஷமா இருந்தா இதுதான் உண்மையான பண்டிகை. என்னோட சிட்டி அனுபவத்துல சொல்றேன், நட்புக்கு விலை கட்ட முடியாது.
மகிக்கழுகு அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமா,
இன்னைக்கு நீங்க எல்லாரும் என் கூட இருக்கிறது தான் எனக்கு கடவுள் கொடுத்த பெரிய வரமா நான் நினைக்கிறேன். ஆண்டி, அது எல்லாமே மறந்துருங்க. எங்க கூட சேர்ந்திருந்தா அதுதான் சந்தோஷம். ஜி, மகி ஆண்டி கூட இப்போ நம்மளோட ஃப்ரெண்டு தான்.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பண்டிகை நாள் அன்னைக்கு நாம பணத்தை செலவு பண்ணி வீட்டை அலங்காரம் பண்றதுலயோ இல்ல நல்லா சமைச்சு சாப்பிட்றதுலயோ சந்தோஷம் இல்ல. யாருமே இல்லாம தனிமையில கஷ்டப்படுறவங்கள நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களையும் நம்ம குடும்பத்துல ஒரு ஆளா நினைச்சு பண்டிகையை கொண்டாடும் போதுதான் சந்தோஷம் கிடைக்கும்.